கிளவி கெட்ட கெட்டுக்கு வேணும் ஒரு குறைச்சல்.
இப்பதாம்மா கரண்டே வருது.
ஏன் மகாராணி ஏசில தான் இருப்பீங்களா? ஏசிய வாங்கிட்டு வந்து மாட்ட சொல்லட்டுமா?
ம், கொஞ்சம் சோறு தரணும்.
என்ன டயத்துக்கு சோறு தின்றணும். ஏன்னா நீங்க கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் பண்ண அடிச்சு போடதான் என்ன கட்டி வச்சாங்களா? இந்தா தின்னு. ஏன் உன் சின்ன மகன் வீட்டுக்கெல்லாம் நீ போக மாட்டியா? சோறு சோறு சோறுன்னுட்டு எங்கேயாவது போக முடியுதா, வர முடியுதா? இரு, என் புருஷன் வரட்டும், முதியோர் இல்லத்துல சேர்க்கிறேன். கேள்வி கேட்கறதுக்குலாம் நாண்டுகிட்டு சாக வேணாம், உட்கார்ந்துகிட்டு இருக்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க ஒப்பாரி வைக்கிற, தின்னு தொலை.
மட்டும் செஞ்சிடாதம்மா. நான் எதுக்கு செஞ்சம்மா?
சோறு வேணாமா, குடுத்து தொலை, மிச்சம் பாரு. எப்படியே என்னத்த சொல்லிவிட்டோன்னு இவ்வளவு குறைச்சு கோவம் வேற. புருஷன் வரட்டும், நான் முதியோர் இல்லத்துல சேர்க்கிறேனா இல்லையா? வாங்குங்க, நானும் அத்தையும் பேசிக்கிட்டு இருந்தோம். அத்தைக்கு சுகர் மாத்திரை தீந்துருச்சான், அதை வாங்குறதுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நாயே புரி மா, நீ சும்மா இருமா.
அடிக்காதப்பா.
என் அம்மா பத்தி என்னடி சொன்ன? நாயே, ஃபர்ஸ்ட் எங்க அம்மா தாண்டி, அதுக்கப்புறம் தாண்டி நானு, நான் இருக்கப்ப தாண்டி நீனு. அக்கம் பக்கத்துல சொல்ற கூட நான் உன்னை நம்பலடி. என் பொண்டாட்டி அப்படி நடந்துக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா நீ இப்படி கேவலமா இருக்கீடி. நாயே, எங்க அம்மாவை பாத்துக்க நான் இருப்பேன்டி. ஆனா உன்னை பாத்துக்க உன் பையன் இருப்பானான்னு பாத்துக்க. நீலாம் ஒரு பொம்பளை. போய் சாப்பிட்டியாமா?